வணக்கம். P.K.N செய்திகளை வழங்குவதற்காக நான் வித்யா யத்திராஜன். எண்ணூரில் பழுதாகி நின்று கொண்டிருந்த ரோடு ரோலர் வாகனம் மீது நேற்று இரவு மாநகர பேருந்து மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் 6 பேர் படுகாயமடைந்துள்ளனர். அவர்களுள் ஒருவர் கவலைக்கிடமாக உள்ளார். எண்ணூரில் பழுதாகி நின்று கொண்டிருந்த ரோடு ரோலர் வாகனம் மீது நேற்று இரவு மாநகர பேருந்து மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் 6 பேர் படுகாயமடைந்துள்ளனர். அவர்களுள் ஒருவர் கவலைக்கிடமாக உள்ளார். தகவல் அறிந்து உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளர் வைமா அருள்தாசன் போக்குவரத்தை சீர் செய்து விபத்தில் காயமடைந்தவர்கள் அனுமதிக்கப்பட்டிருந்த அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு நேரடியாக சென்று விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து நலம் விசாரித்தார். மேலும் மருத்துவரிடம் பாதிக்கப்பட்டவர்களின் நலன் குறித்தும் விசாரித்தார். இந்த விபத்து குறித்து அப்பகுதி மக்கள் தெரிவிக்கையில், சென்னை எண்ணூர் கத்திவாக்கம் மேம்பாலம் மேல் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு அப்பகுதியில் தார் சாலை அமைக்கும் பணியில் ரோடு ரோலர் வாகனம் ஈடுபட்டிருந்தது. இந்நிலையில் ரோடு ரோலர் வாகனம் பழுதாகி மேம்பாலத்தின் மீது நின்று கொண்டிருந்தது. அப்போது நேற்று இரவு அவ்வழியாக வள்ளலார் நகரில் இருந்து தடம் எண் 56 மாநகர பேருந்து எண்ணூர் மேம்பாலம் நோக்கி வந்து கொண்டிருந்தது. வாகனம் மேம்பாலம் மேல் ஏறிக்கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக பழுதாகி நின்றிருந்த ரோடு ரோலர் வாகனம் மீது மோதியதில் விபத்து ஏற்பட்டு ஓட்டுநர் அருகே அமர்ந்து பயணித்த பெண் பயணிகள் தனலட்சுமி, சுபித்ரா உள்ளிட்ட 4 பெண்கள், ஒரு சிறுவன், முதியவர் உள்பட 6 பேர் படுகாயமடைந்தனர். அவர்களுள் ஒருவர் கவலைக்கிடமாக உள்ளார். புதிய தார் சாலை அமைப்பதற்காக ரோடு ரோலர் வாகனம் வரவழைக்கப்பட்டு பணிகள் முடிந்த பின்னர் மேம்பாலம் மேலே பழுதாகி சுமார் 4 நாட்களுக்கு மேலாகியும் வாகனத்தை எடுக்காமல் உயர்த்தி வைக்கப்பட்டுள்ளதால் மாநகர பேருந்து அது மேல் மோதி விபத்துக்குள்ளானதில் மாநகர பேருந்தில் பயணம் செய்தவர்கள் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதற்கு காரணம் போக்குவரத்து போலீசாரின் கவனக்குறைவே. 4 நாட்களுக்கு மேலாகியும் கண்டும் காணாதது போல் போக்குவரத்து போலீசார் இருந்ததே இந்த விபத்திற்கு காரணம் என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
6 நாளா நிக்குதுன்னு பார்க்காம இருந்தா எப்படி சார் இது? போலீஸ் நீ 6 நாள் நிக்குதுன்னா அதை பார்க்கலாம் என்ன அர்த்தம் சொல்லுங்க. யார் இந்த ஏரியா யாரு இங்க போலீஸ் இந்த மாதிரி பார்க்காம இருந்தா கம்ப்ளைண்டே பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி பார்க்காம இருந்தா என்ன சார் அர்த்தம்? ஏதோ இன்னைக்கு நிக்குது, காலையில நின்னா பரவாயில்ல, 6 நாளா நின்றுட்டு இருக்குது. இவ்வளவு கேர்லெஸ்ஸா தானே சார்? எவ்வளவு குரூசியலான இடம் இது.